ஓம் முருகா, உனக்கு சவால் விட்டு சொல்றேன். இதை கேட்டு முடிச்ச சரியா பத்து நாளைக்குள்ளாகவே நீ சற்றும் எதிர்பாராத விதத்துல உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. நான் சொல்றது உன் வீட்டில் நிச்சயமாக நடந்தே தீருமேன் செல்லமே. நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். பிடித்தவருங்கிறதுக்காக அவங்க தவறு செஞ்சாலும் அதை பொறுத்துக்கிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. அதே நேரத்துல பிடிக்காதவங்க உன்கிட்ட சண்டை போட்டவங்க ஒரு நல்லது செய்யும் போது அதை நீ தவறாக பார்க்கவும் வேணாம். ஏன்னா எந்த மனிதர் எப்போது எப்படி இருப்பார், எப்போ நல்லது செய்வார், கெடுதல் செய்வார்னு யாரும் சொல்ல முடியாது தானே. உனக்கு பிடிச்சவங்க நான் தவறே செஞ்சாலும் அதை நிச்சயமாக அவர்களுக்கு சுட்டி காட்டி அதை திருத்துவதற்கு முயற்சி செய். உன்னால திருத்த முடியாட்டியும் அவங்க செய்யறது தவறுன்றதை அவர்களுக்கு உணர்த்த முயற்சி செய். அதே நேரத்துல உனக்கு பிடிக்காதவங்க நல்லது செய்யும் போது அதை பாராட்டவும் தயங்காதே என் தங்கமே. இந்த உலகத்துல இருக்க எல்லா மனிதரும் ஒரு சிறந்த செயலை செய்யும் போது தன்னை யாராவது பாராட்டினா நல்லா இருக்குமேன்ற ஒரு சின்ன ஏக்கம் அவங்க மனசுக்குள்ள இருக்கும். அந்த ஏக்கம் இல்லாட்டி கூட நீ அவங்கள பாராட்டும் போதும், நீங்க நல்லா சொன்னீங்க நல்லா செஞ்சீங்கன்னு சொல்லும் போதும் அவர்களுக்குள் ஒரு சந்தோஷம் ஊற்றெடுத்து பெருகும். அது அவர்களுக்கும் நல்லதா இருக்கும். அதை சொன்னதன் மூலமாக அவர்கள் சந்தோஷப்படுறதை பார்த்து உன் மனசுக்கும் ஒரு நிம்மதி பிறக்கும். வாழ்க்கை எப்போதுமே மனிதனுக்கு இரண்டாவது வாய்ப்புகளை தினம் தினம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனா மனிதன் தான் அதை தவற விடுகிறான் என்பதை நீ அறிவாயா? உன் வாழ்க்கையில நீ இப்படி தவற விட்ட வாய்ப்புகள் எவ்வளவோ இருக்கு. அதனாலதான் இந்த முறை தவற விட்டுற கூடாதுன்னு நான் உனக்கு நாள் குறிச்சு சொல்றேன். இப்போ நான் சொன்ன இந்த நாளிலிருந்து சரியா பத்தாவது நாள்ல உன் வீட்டுல நீயே ஆச்சரியப்படும்படி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. நீயும் முன்னேறி முன்னேற்றத்தை நோக்கி போக போகிறாய் என் செல்லமே. உனக்கு பின்னால் இருந்து யார் என்ன விமர்சித்தாலும் அதை நீ பொருட்படுத்த வேண்டாம். ஏன்னா நீ அவங்களுக்கு முன்னால போய்கிட்டு இருக்க. சில விஷயங்களை நீ தவறா செஞ்சிருக்கிற, தோல்வி அடைஞ்சிருக்க, இல்லைன்னு நான் சொல்லல. அப்படி நீ தோல்வி அடைஞ்ச விஷயத்துல இதை இன்னும் நீ சிறப்பா செய்யலான்றதை உனக்கு உணர்த்துவதற்காக தான் இந்த காரியத்தை இதைவிட சிறப்பாக உன்னால் செய்ய முடியும் என்பதற்காக தான் நான் உனக்கு இப்போ இந்த தோல்வியை கொடுத்துருக்கேன். ஆனா அடுத்த முறை நீ வெற்றி பெறுவதற்காக மாபெரும் உழைப்பை போட்டு சிறப்பான முயற்சி செய்யும் போது அது உனக்கும் மாபெரும் சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். யாரும் நம்மளை பழி சொல்லிடக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற என் அன்பு பிள்ளையான உனக்கு நிறைய விஷயங்கள் தவறாவே நடக்குதேன்னு கவலை கொள்ளாதே. மனசளவுல நீ நல்ல பிள்ளைதான், எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய எண்ணம் உள்ளவள் தான். இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் உனக்குள்ள தவறான சிந்தனையையும் யோசனையும் பொறாமை எண்ணத்தையும் ஊட்டினால் அதற்கு நீ பொறுப்பாக மாட்டாய்ன்றது எனக்கு தெரியும். நீ மனசார அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சு செய்யற எந்த காரியமும் வெற்றி அடைவதில்லையே நினைச்சு கவலைப்படாத. அது தோல்வியும் அடையாது. கூடிய சீக்கிரம் உனக்கான காரியங்களை நீ முழு மனதோடு முழு முயற்சியோடு செய்யும் போது அது முழுவதுமாக வெற்றி பெறும்படி நான் உனக்கு துணையா இருப்பேன் தங்கமே.
எண்ணம் போல்தான் வாழ்க்கைங்கிறத நீ மறந்துட வேணாம். நீ முடியும்னு நினைச்சா எல்லாமே உனக்கு முடியும், முடியாதுன்னு நினைச்சா எதுவுமே முடியாதுதான். ஏன்னா எல்லாமே உன்னுடைய எண்ணங்களை பொறுத்து தான் இருக்கு. உனக்கான வாய்ப்பு உன்னிடம்தான் இருக்குன்றதை நீ மறந்துட வேணாம். உனக்கு எதுல ஆர்வம் இருக்கோ அதில் தான் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய உனக்கான வாய்ப்பும் காத்துக்கிட்டு இருக்கு. எந்த விஷயம் உனக்கு பிடிச்சிருக்கோ, எதை செஞ்சு இந்த உலகத்துல நீ ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும், வாழணும்னு ஆசைப்படுறியோ அதை உன் விருப்பம் போல செஞ்சு முடி. அதன் மூலமாக உன் வாழ்க்கைய நான் உயர்வை கொண்டு வருவேன் என் செல்லமே. நீ எந்த நிலைமையில இருந்தாலும் பணிவோடு பேசும்போது, அன்பான வார்த்தைகளை பேசும்போது அது நிச்சயம் உன் வாழ்க்கையில உன்னை உயர்ந்த மனிதனாக மாத்தி காட்டும். என் அன்பு பிள்ளையே, யாருக்கிட்டையும் கடன் வாங்காத வாழ்க்கையை வாழ நான் உனக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த முருகப்பெருமானின் வார்த்தையை தள்ளி விட்டுட்டு தாண்டி போயிட்டு வாழ்க்கையில அது கஷ்டம் இது கஷ்டம்னு ஒரு கடனை தீர்க்கிறதுக்காக இன்னொரு இடத்துல கடன் வாங்கி நீ சரி செய்யறது சமாளிக்கிறது சரியாக வருமானு மட்டும் யோசிச்சு பாரு. கடனே இல்லாத மனிதன் தான் பணக்காரனாக இருக்க முடியும். இல்ல நான் நேரடியா கடன் வாங்கல, அதுல கடன் வாங்கினேன், இதுல கடன் வாங்கினேன், அந்த காசை நான் அடைச்சிருவேன்னு சொன்னாலும் அதுவும் ஒரு வகையான கடன் தானே. அந்த கடனை தீர்த்து முடிக்கிற வரைக்கும் உன்னால நிம்மதியா வாழ முடியுமா அல்லது யோசிக்க தான் முடியுமா? ஒவ்வொரு முறையும் எதையாவது செலவு செய்யலான்னு யோசிக்கும் போதெல்லாம் அந்த கடன் இருக்கேன்னு உனக்கு அந்த கடன் ஞாபகம் தானே வருகிறது. அப்படி கடனே இல்லாத கவலையே படாத வாழ்க்கையை நீ வாழ்ந்தா மட்டும்தான் என்னுடைய வார்த்தையை பொறுத்த வரைக்கும் அந்த பணக்காரனா நீ இருப்ப. நோய் நொடி இல்லாத லட்சாதிபதியாக நீ வாழ வேண்டும். கோபமே இல்லாத கோடீஸ்வரனாக நீ வாழணுன்றது என்னுடைய ஆசையா எதிர்பார்ப்பா இருக்கு. இனி நீ கோபமே படாம இருந்தீனா நல்ல ஆரோக்கியத்தோடு கூடிய மன நிம்மதியான சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன். மனிதர்களுக்குள்ள குற்றம் குறை எல்லாமே இருக்குதான் செய்யும். ஏன்னா குற்றம் குறை இல்லாத மனிதன் இங்கு யாருமே இல்லை. நல்லதும் கெட்டதும் கலந்தது தானே இந்த உலகம். இந்த உலகிலேயே மிக கூர்மையான ஆயுதம் என்பது அன்பு மட்டும்தான். சத்தம் இல்லாம அந்த அன்பு வலியையும் கொடுக்கும். அதே நேரத்துல ரத்தமே வராம உன் மனசுக்குள்ள காயங்களையும் உண்டாக்கும். உனக்கு அன்பான மிக நெருக்கமானவங்க உன்னை விட்டு பிரிஞ்சு போனா உன் மனசு எவ்வளவு வருத்தம் அடையுது, வேதனைப்படுது, வலியையும் வேதனையும் கொடுக்குது, மனசு காயப்படுகிறது தானே. அதே போல நீ அன்பு வச்சவங்க, நீ உண்மையா பாசம் வச்சவங்க உன்னை ஏமாத்த போதும் ஏமாத்துற போதும் அல்லது அவர்கள் உன் விருப்பத்தை நிறைவேற்றாத போதும் அல்லது உனக்கு எதிராக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும் போதும் அங்கேயே நொந்து போகிறாய் அல்லவா? இப்படி பலம் கொண்ட உன்னை கூட பலவீனமாக மாற்றக்கூடிய ஆயுதமாக இருக்கும் அந்த அன்பை நீ பார்த்து நேசிச்சு யோசிச்சு வச்சுக்கோ. ஏன்னா எல்லார் மீதும் அன்பு செலுத்தினா நீ இப்படி கடைசி வரைக்கும் கஷ்டப்படக்கூடும். யார் மீது எந்த அளவுக்கு அன்பு வைக்கணுன்றதை புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கோ. வாழ்க்கையின் கஷ்டமான சூழ்நிலையில் தன்னம்பிக்கையை தவிர வேறு எந்த கைகளும் உன்னை தாங்கி பிடிப்பது இல்லை. தன்னம்பிக்கையோடு நீ இருந்தினா உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சிருவேன். வாய்ப்பு வரும் வரைக்கும் காத்திருக்காமல் உன்னை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை நீயாகவே உருவாக்கப்பார். அப்போதுதானே புத்திசாலியாக இருப்பாய்.
எப்பவுமே அடுத்தவங்க யார் இது, எப்படி இவ்வளோ வசதியா வாழ்றாங்க, எப்படி இவ்வளோ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு அடுத்தவர் பார்த்து பொறாமைப்படக்கூடிய வகையிலும் அடுத்தவர் திரும்பி பார்க்கும் வகையிலும் உன் வாழ்க்கை இருக்கணுமே தவிர, இவன் இப்படி தவறு செஞ்சான் அப்படி தவறு செஞ்சான்னு அடுத்தவங்க உன்னை திருத்தி பார்க்கும் அளவுக்கு நீ இருக்கக்கூடாது. அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கான சிறப்பை கொடுக்கும். திருந்தி வாழும் வாழ்க்கை வேறு, அடுத்தவர் திருத்தி வாழ்கிற வாழ்க்கை வேறு. யாரும் உன்னிடம் எந்த குறையும் சொல்லாமல் உன்னை திருத்த எந்த முயற்சியும் செய்யாமலேயே உன் தவறுகளையெல்லாம் நீயே சரி செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை அடுத்தவங்க பார்த்து வியக்கிற வண்ணம் சிறப்பாக செழிப்பாக வாழ ஆரம்பி. வலிமை உனக்குள் இருக்கும்போதே சேமிக்க பழகு. ஏன்னா கடைசியில யாரும் வந்து உனக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள் என் செல்வமே. நீ எதை வேணும்னாலும் விட்டு கொடு, ஆனா அது யாருக்காகன்றதுல கொஞ்சம் கவனமாறு. இவங்களுக்கு நம்ம விட்டு கொடுக்கக்கூடிய தகுதி உள்ளவர்களா? நம்ம அப்படி விட்டு கொடுக்கறதுனால நல்லது நடக்குமா என்பதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு அவங்க நல்லவங்களா, அவங்க அதற்குரிய அருமை தெ- புரிமை தெரிந்தவர்களான்னு யோசிச்சுட்டு விட்டு கொடு. ஏன்னா கெட்டவர்களுக்கும் தீயவர்களுக்கும் கொடிய எண்ணம் கொண்டவர்களுக்கும் நீ உதவி செய்யறதுனால, விட்டு கொடுத்து போறதுனால அங்க அதர்மம் ஜெயிக்க ஆரம்பிச்சிரும். நல்லவங்களுக்கு விட்டு கொடு, நல்ல செயல்களுக்காக விட்டு கொடு. இந்த உலகம் உன்னை தூக்கி வச்சு ஆடுறதையும் இவங்க வேணாம், இவங்க சரியில்லை, இவங்க குறைவானவங்கன்னு உன்னை ஏளனம் செஞ்சு தூக்கி எறிஞ்சு பேசுவதற்கும் காரணமா இருக்கிறது உன்னுடைய பணம் தானே. காசு இருந்தா ஒரு மாதிரி பேசுவாங்க, காசு இல்லாட்டி இன்னொரு மாதிரி பேசக்கூடிய மனிதர்கள் நிறைந்த உலகத்துல நீயும் உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்க வேண்டிய வேலைகளை செய். உழைக்க வேண்டிய வயது இதுதான்னு நீ ஓடிக்கிட்டே இருக்க. ஆனா ஒரு விஷயத்தை மறந்துட்டியே என் செல்வமே, நீ வாழ வேண்டிய வயதும் இதுதான் என்பதை மறந்துவிட வேண்டாம். உன்னை சுத்தி நிறைய உறவுகள் இருந்தாலும் உன்கிட்ட பணம் இருக்கிற வரைக்கும் அவங்க உன்னை தேடி வந்து பேசுவாங்க. இல்லைன்னா நீ தேவையில்லைன்னு ஓடி ஒளிஞ்சு போய் ஓரமா உட்காந்துக்குவாங்க. ஓ முருகா.